வணக்கம், Sudha Kitchen. ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்தோடனே கடலப்பருப்பு சேர்த்து வதக்கிப்போம். கடலப்பருப்பு செவந்த உடனே ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நைஸாக பொடியாக அரிஞ்சு இதில் வதக்குவோம். வெங்காயத்தோட கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கிறதுக்கு இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். பெருங்காயத்தூள் வெங்காயம்லாம் செவந்ததுக்கப்புறம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற சவுச்சவை இதில் சேர்த்துப்போம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்குவோம். சவுச்சவை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விடுவோம். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. வேகிறதுக்கு தட்டு போட்டு மூடிடுவோம். காய் வேகிற போது ஒரு மிக்சியை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு அரை மூடி தேங்காய் சில்லு எடுத்து வச்சுக்கிட்டு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து இதில் சேர்த்து தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துப்போம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. காயெல்லாம் நல்லா மசிய வெந்து நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக சுண்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி இதில் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விடுவோம். ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காவை இதில் சேர்த்துப்போம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், நாலு பூண்டு பல் அந்த இதை இதில் கொட்டிடுவோம். கொட்டி பரட்டுவோம். நல்லா பரட்டும் போதே அருமையான சுமல் வரும். அவ்வளோதாங்க, அருமையான சவ் சவ் பொரியல் தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.